வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை நடந்த எபிசோட் பற்றி பேசுவோம். பெரிய இஷ்யூஸ் ஒன்றும் கடந்த வாரத்தில் நடத்தப்படவில்லை. அதனால் விஜய் சேதுபதிக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை. பிரவீனை கூப்பிட்டு அவர் ஏதோ பேசிவிட்டார், அதற்கு காரணம் என்ன? ஹியூமானிட்டி இல்லை என்று அவர் பேசிவிட்டாரா? எந்த இன்சிடென்ட் சொல்லுங்க என்று கேட்டு அவரை குழப்பி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் குழம்பி என்ன பேசுகிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை, விஜய் சேதுபதிக்கும் தெரியவில்லை. அப்படி இப்படி என்று கண்டஸ்டன்ஸை ஓட்டிவிட்டார். அதில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவம் கானா வினோத்தின் வெளியேற்றம். பிக் பாஸ் வீடே அதிர்ச்சியில் உறைந்து போனது என்று சொல்லலாம். ஆனால் கானா வினோத் சரியாகத்தான் செயல்பட்டார். அரோரா அந்த பெட்டியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதை எடுத்துக்கொண்டு வெளியேறும் எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால் தான் கானா வினோத் பட்டென்று சிறிதும் யோசிக்காமல் அந்த பணப்பெட்டியை தூக்கிக் கொண்டார். ரூபாய் பதினெட்டு லட்சம் என்பது அவருக்கு மிகவும் பெரிய தொகை. எனவே அவர் செய்தது மிகவும் சரியான செயல். கிடைத்தது போதும் என்கிற மனப்பான்மை அவருக்கு இருந்தது. அதிகமாக ஆசைப்பட்டு இருந்ததும் போய்விட்டால் என்ன செய்வது? ஓல்டு கண்டஸ்டன்ஸில் வாட்டர்மெலன் உள்ளே வந்தது பெரிய அதிர்ச்சி. அவரும் வந்தவுடன் தன் வீரதீர பிரதாபங்களை ஆரம்பித்தார். பிக் பாஸ் வைத்தாருங்கள் பாரு ஒரு குத்து. டோரை காண்பித்து இப்படியே பேசினால் வெளியே அனுப்பி விடுவேன், நீங்கள் வந்ததும் போனதும் தான் தெரியும் என்றதும் அடங்கிவிட்டார் பெட்டி பாம்பாக. அப்புறம் பிரவீன் காந்தி, இவரை விட்டாருங்கள் பாருங்கள் ஒரு கதை. பிக் பாஸை விட்டு போன பிறகு இவருக்கு ரெண்டு படம் புக்காக இருக்கிறதாம். ஒன்று இவரே தனியாக நடிக்கப் போகும் ஒரு படமும், இன்னொன்று ஜோடி டூவாம். கவலையப்படாதீர்கள், அப்படி எதுவும் நிச்சயமாக நடக்கப் போவதில்லை. பெரிய படங்களே தள்ளாடி கொண்டிருக்கும் போது இவர் ஹீரோவாக நடித்தால் யார் பார்ப்பார்கள்? இது சும்மா பில்டப் தானே தவிர வேறு எதுவும் இல்லை. முடிந்த பிக் பாஸ் ஷோவிற்கு வந்ததிலேயே வேஸ்ட் பீஸ் நண்பர் பிரவீன் காந்தி தான். இவருக்கு வாட்டர் மெலன் எவ்வளவோ பரவாயில்லை. இன்று ஞாயிற்றுக்கிழமை சாண்ட்ரோ வெளியேற்றப்படுவார் என்ற தகவல் வந்திருக்கிறது. அந்த கார் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அனைவரும் பரிதாபத்தையும் பெற்றார் சாண்ட்ரோ. குறிப்பாக திவ்யா அவருக்கு உதவி பண்ணார். கடைசியில் திவ்யாவே சாண்ட்ராவை வெறுக்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்தது. இத்தனை நாள் சாண்ட்ரோ வீட்டுக்குள் இருந்ததே மிகப்பெரிய சாதனை தான் என்று சொல்வேன். எப்படியோ லட்சக்கணக்கில் பணம் உங்களுக்கு கிடைக்கும். விமர்சனம் பண்ண யூடியூப் ரிவ்யூவர்ஸுக்கும் பணம் கிடைக்கும். அவ்வளவுதான். நிகழ்ச்சி முடிந்து நீங்கள் வெளியே போனவுடன் உங்களை மக்கள் மறந்து விடுவார்கள். உங்களை யாரும் ஞாபகம் வைத்திருக்கப் போவதில்லை என்பது மட்டும் ஞாபகம் இருக்கட்டும். பிக் பாஸ் ஒரு நூறு நாள் ஷோ. நீங்கள் விளையாடினீர்கள், நாங்களும் பார்த்து ரசித்தோம். அவ்வளவுதான், கதை முடிந்தது. அவ்வளவுதான். இன்னும் பத்து நாட்களில் பிக் பாஸ் முடிய போகிறது. பெரும்பாலும் என்னுடைய அபிப்பிராயம் திவ்யா இந்த டைட்டில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கிறது என்று நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.